மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் இருபத்தோரு கோடியே எண்பத்தோரு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பதினாறு நவீன நெல் சேமிப்பு தளங்களை திறந்து வைத்தார்.
விவசாயிகளின் கடின உழைப்பில் உற்பத்தியாகி கொள்முதல் செய்யப்படும் ஒரு நெல்மணி கூட வீணாகக் கூடாது என்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உயரிய சிந்தனையை செயல் வடிவமாக்கும் விதமாக ரூபாய் இருபத்து ஒன்று புள்ளி எட்டு ஒன்று கோடி மதிப்பீட்டில் மயிலாடுதுறை மாவட்டம் எடமணல் கிராமத்தில் சாலை வசதிகளுடன் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பதினாறு எண்ணிக்கையிலான பதினாறாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன நெல் சேமிப்பு தளங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக்